ஹாய் நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 7ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் மூன்றாவது பருவத்தில் தனி வட்டியை பற்றி கொடுத்துருக்காங்க. தனி வட்டினா என்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, என்ன ஃபார்முலா இருக்குது, எந்தெந்த டைப்பான கணக்கு இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம என்ன பண்ணலான் இருக்கோம்னா, ஸ்கூல் புக்கில் இருக்கிற தனி வட்டி டாப்பிக்கை முடிக்க போகிறோம். அடுத்தது TNPSC பழைய கொஸ்டின் பேப்பரை எடுத்து அதில் தனி வட்டி கணக்கை எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக் ப்ளஸ் பழைய TNPSC questions, இந்த ரெண்டையும் பார்த்தாவே போதுங்க. கணக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் 25 கேள்வி வரும். இதில் 23 கேள்விக்காவது சரியான ஆன்சர் போட்டால் தான் பாஸ் ஆக முடியும். இல்லைன்னா பாஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டம், பாஸே ஆக முடியாது. பார்த்துக்கோங்க, எனக்கு கணக்கு வர மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியல அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறத விட எப்படி கணக்கை வர வைக்கிறது, எப்படி கணக்கில் ஃபுல் மார்க் வாங்கிறது அப்படிங்கிறத யோசித்து அதற்கான வழிமுறையை செயல்படுத்தினால்தான் நாம் வெற்றி பெற முடியும். பார்த்து கொள்ளுங்கள். சரி, நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த வீடியோவில் தனி வட்டினா என்னன்னு பார்க்க போகிறோம், ப்ளஸ் தனி வட்டிக்கான ஃபார்முலா என்னன்னு பார்க்க போகிறோம், ஒரு 2 சிம்பிளான கணக்கை பார்க்க போகிறோம், உங்களுக்கு ஒரு 3 ஹோம்ஒர்க்கை பார்க்க போகிறோம். சரிங்களா? நீங்கள் பண்ண வேண்டியது வீடியோவை முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, முதல்ல தனி வட்டினா என்னன்னு பார்த்துடலாமா? பேசிக்காக சொல்லிடுறேன். இப்போது என்கிட்ட ஒரு 100 ரூபா இருக்குது. யார்கிட்ட இருக்குது? குமார்கிட்ட இருக்குது. குமார்கிட்ட ஒரு 100 ரூபா இருக்குது. உங்களுக்கு ஒரு 100 ரூபா தேவைப்படுது. நீங்கள் வந்து கேட்குறீங்க, Kumar ப்ரோ ஒரு 100 ரூபா காசு இருந்தால் கொடுப்பா, ஒரு 2 வருஷம் கழித்து கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்னு கேட்குறீங்க. 100 ரூபாயை போய் 2 வருஷம் கழித்து கொடுப்பாங்களா? சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். சரி, நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்க. நான் சும்மா கொடுப்பேனா? கொடுக்க மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன், வட்டி கணக்கு போடுவேன். நான் என்ன சொல்லுவேன்னா, எப்பா 100க்கு 10 ரூபா வட்டிப்பா, ஒரு வருஷத்துக்கு 10 ரூபா வட்டி போட்டு கொடுத்துரு அப்படின்னு காசை கொடுக்குறேன். நீங்கள் வாங்கிட்டு போயிட்டீங்க சரின்ட்டு. தனி வட்டினா இந்த 100க்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி தரணும்? 10 ரூபா தரணும். அதே ரெண்டாவது வருஷத்துக்கு எவ்வளோ தரணும்? அதுவும் 10 ரூபா தான் தரணும். அப்போ நீங்கள் எனக்கு எவ்வளோ தருவீங்க? மொதல் வருஷம் ஒரு 10 ரூபா, ரெண்டாவது வருஷம் ஒரு 10 ரூபா, 20 ரூபா ஆச்சா? அசல் ஒரு 100 ரூபா. அப்போ 120 ரூபா கொண்டாந்து என்கிட்ட கொடுப்பீங்க. இது வந்து தனி வட்டி. தனி வட்டியில் வட்டி ஒரே மாதிரி தான் இருக்கும், எப்பயுமே மாறாது. ஆனால் கூட்டு வட்டினா, இப்போ நான் உங்ககிட்ட 100 ரூபா கொடுக்குறேன்னு வைங்களேன், நீங்கள் ஃபஸ்ட்டு வருஷம் எவ்வளோ தரணும்? 10 ரூபா வட்டி தரணும். ரெண்டாவது வருஷத்தில் நான் என்ன பண்ணிக்குவேன்னா, இந்த வட்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த வட்டியை எடுத்து அசலோட சேர்த்திக்குவேன். அப்போ 110 ரூபா எனக்கு தர்ற மாதிரி வச்சுக்குவேன். இதுக்கு வட்டி கேட்பேன். இதுக்கு ரெண்டாவது வருஷத்துக்கு வட்டி போட்டிங்கன்னா 11 ரூபா தரணும். அப்போ கணக்கு போட்டு பாருங்கள், அசல் 100 ரூபா, வட்டி 10 ப்ளஸ் 11 21 ரூபா. அப்போ 121 ரூபா தரணும். புரியுதுங்களா? இப்போ புரியுதா? தனி வட்டின்னா எப்பயுமே வட்டி ஒரே மாதிரி தான் இருக்கும், எத்தனை வருஷம்னாலும் வட்டி ஒன்றே தான். ஆனால் கூட்டு வட்டினா மொதல் வருஷத்துடைய வட்டியை எடுத்து அதை அசலோட சேர்த்திக்கிட்டே வருவாங்க. இதான் வந்து கூட்டு வட்டி. புரியுதுங்களா? இந்த சம்மில் நம்ம பார்க்க போகிறது தனி வட்டி மட்டும்தான்.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஃபார்முலாவை பார்க்க போகிறோம். அதாவது சிம்பிளான ஒரு ஃபார்முலா தாங்க. என்ன ஃபார்முலானா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், P into N into R by 100. இந்த ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அல்லது இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, ரெண்டும் ஒன்று தான். PNR by 100. இந்த ஃபார்முலாவை ஃபஸ்ட்டு நீங்கள் மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். மனப்பாடம் பண்ணுங்க. எங்கே சொல்லுங்கள் பார்ப்போம், சொல்லுங்கள் சொல்லுங்கள். PNR by 100. சரி, இதில் என்னன்னு தெரியணும்ல உங்களுக்கு. பி அப்படிங்கிறது அசல், அதாவது எவ்வளோ காசை நான் உங்களுக்கு வட்டிக்கு தர்றேன், இது வந்து பி. என் என்பது காலம், எத்தனை வருஷத்துக்கு வட்டிக்கு தர்றேன், இது என். ஆர் என்பது வட்டி விகிதம், இன்ட்ரெஸ்ட்டு, அதாவது எத்தனை பர்சன்டேஜ் வட்டிக்கு கொடுக்குறேன். இந்த மூணு டேட்டாவும் உங்களுக்கு தெரியணும். இந்த மூணு டேட்டாவும் தெரிஞ்சதுன்னா வட்டியை கண்டுபிடிச்சிடலாம். இப்படி தான் TNPSCயில் கேட்பாங்களான்னு கேட்டால் கேட்க மாட்டாங்க, ரொம்ப ரேர். மூணு டேட்டாவும் கொடுக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா இதில் ரெண்டு டேட்டாவை மட்டும் கொடுப்பாங்க. ஒன்று அசலை தர மாட்டாங்க, இன்னொன்று காலத்தை தர மாட்டாங்க, இன்னொன்று வட்டி வீதத்தை தர மாட்டாங்க. இந்த மூணில் ஏதோ ஒன்றை கட் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக வட்டியை கொடுப்பாங்க. இப்போ 500 ரூபா கிடைத்தது, 100 ரூபா வட்டி வருகிறது அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும், சம்மை மாற்றி மாற்றி போட்டு கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரே ஃபார்முலா தான். இதை போட்டு அந்த பக்கம் ஒரு உருட்டு, இந்த பக்கம் ஒரு உருட்டு, இப்படி உருட்டி உருட்டி போட்டோம்னா அதுதாங்க தனி வட்டி, வேறு ஒன்றும் கிடையாது. சரி, ஒரு சம் ஒன்று செஞ்சு பார்க்கலாமா? உங்களுக்கு பேசிக்காகவே புரியும். பாருங்கள், எடுத்துக்காட்டு 2.24 எடுத்துக்கொள்ளுங்கள். யார்ட்டையும் கணக்கு புத்தகம் இருக்காது. சரி, பிடிபி பாருங்கள். அதாவது 25,000 ரூபாய் அசலுக்கு 8% வட்டி வீதம் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க. புரியுதுங்களா? அதாவது நான் வந்து காசு கொடுக்குறேன், 25,000 ரூபா கொடுக்குறேன். யாருக்கு கொடுக்குறேன்? யாருக்கு கொடுப்போம்? சரி, நம்ம ஃப்ரெண்டு ரமா பாண்டியன் அவருக்கு கொடுப்போம். அவருக்கு ஒரு 25,000 ரூபா காசை கொடுக்குறேன். அவர் வாங்கிட்டு போகிறாப்புல. அவர் 3 வருஷம் கழித்து தரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாப்புல. வட்டி 8%. அப்போ தனி வட்டி மட்டும் எவ்வளோ வரும்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. நல்லா பாருங்கள், தனி வட்டியை மட்டும் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அப்போ நம்ம தனி வட்டியை மட்டும்தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஈஸியாக ஃபார்முலாவில் இந்த டேட்டாவை எடுத்து அப்ளை பண்ணால் போதும். ஃபார்முலாவில் டேட்டாவை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி டேட்டாவை தனியாக எடுத்து எழுதிக்கிறது நல்லது. எக்ஸாமில் எடுத்து எழுத தேவையில்ல, நீங்கள் கற்றுக்கிற வரைக்கும் எடுத்து எழுதிக்கிறது பெட்ரு. சரி, இங்கே பாருங்கள், பி என்பது அசல். அசல் எவ்வளோங்க? அசல் என்பது 25,000 ரூபாய். ஓகே. காலம் எத்தனை ஆண்டுகள்? 3 ஆண்டுகள். வட்டி விகிதம் எவ்வளோ? வட்டி விகிதம் 8%. அப்படியே சம்ம சால்வ் பண்ணால் கணக்கு முடிஞ்சு போச்சு. எடுத்து அப்ளை பண்ணுங்கள். PNR by 100 இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுங்கள். 25,000 ரூபா பி, என் வந்து எத்தனை ஆண்டுகள், இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 8% பை 100. இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணால் வட்டி கிடைக்கும். நம்ம சுருக்கலாமா? சுருக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. மீதி என்ன இருக்குது? 250 இன்ட்டு 3 இன்ட்டு 8. ஓகேவா? இதை பெருக்குங்க.
பெருக்குனிங்கன்னா இங்கே பாருங்களேன், 3 இன்ட்டு 250 எவ்வளோங்க? 750. ஓகே, எழுதிக்கலாம். 750 இன்ட்டு 8. எனக்கே கொஞ்சம் கணக்கு வராது, அதாவது பெருக்கல் வாய்ப்பாடு எனக்கே மறந்துவிடும். ஸோ பார்ப்போம். 8 இன்ட்டு 0 8, 8 5 40க்கு 0, மிச்சம் 4, 8 7 56, 56 4 60 ரூபா. ஓகே, அப்போ 6000 ரூபா நமக்கு வட்டியாக மட்டும் வருது. சரிங்களா? நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது தனி வட்டி. சில இடங்களில் மொத்த தொகையை காண்க அப்படின்னு கொடுத்துருவாங்க. அப்போ வந்து இந்த 6000 ரூபான்னு போட்டோம்னா நம்ம தப்பு பண்ணிடுவோம். டிஎன்பிஎஸ்சியில் வேணும்னே பண்ணுவாங்க. அதாவது மொத்த தொகையை காண்க அப்படின்னு கொடுத்துட்டு அங்கே 6000 ரூபா வச்சுருப்பாங்க. நாம் இங்கே கண்டுபிடிச்ச உடனே ஒரு வெற்றி கழிப்பில் ஆஹா விடையை கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு 6000 ரூபான்னு போட்டோம்னா சோலி முடிஞ்சுச்சு. ஸோ கொஷினை வந்து 2-3 முறையாவது ரீட் பண்ணுற ஸ்கில்லை நீங்கள் வளர்த்துக்கணும். இதுதான் வந்து முக்கியம். டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்க முக்கியமாக பண்ண வேண்டியது கொஷினை 2-3 முறை ரீட் பண்ணுங்கள். ஓகே, ஒரு கணக்கு பார்த்தாச்சுங்களா? ரொம்ப பேசிக்கான கணக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 3 டேட்டாவையும் அவங்களே கொடுத்துட்டாங்க. நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி நம்ம விடையை கண்டுபிடிச்சோம். அடுத்து ஒரு சம்ம பார்க்கலாமா? அடுத்து பாருங்கள், இவற்றை முயல்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு கணக்கை பாருங்கள். ஃபஸ்ட்டு கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அர்ஜுன் ஒரு வங்கியிலிருந்து, அர்ஜுன் ஒருத்தர் இருக்கார், அவர் ஒரு வங்கியிலிருந்து ஆண்டுக்கு 5% வட்டி வீதம் ரூ. 5000 கடனாக பெற்றார். அர்ஜுன் வாங்கியிருக்காப்புல. என்ன பண்ணியிருக்காரு? 5000 ரூபா வாங்கியிருக்காரு. 5% வட்டி வீதத்துக்கு வாங்கியிருக்காரு. 3 ஆண்டுகளின் முடிவில் அவர் செலுத்த வேண்டிய வட்டியையும் மொத்த தொகையையும் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம வட்டியையும் கண்டுபிடிக்கணும், மொத்த தொகையையும் கண்டுபிடிக்கணும். செஞ்சு பார்க்கலாமா? ரொம்ப பேசிக்கான ஒரு கணக்கு தான். முதல்ல நம்ம டேட்டாவை எடுத்து எழுதிக்குவோம். என்ன கொடுத்துருக்காங்க? அசல் எவ்வளோ? அசல் வந்து சொல்லுங்கள். அசல் வந்து 5000 ரூபா வாங்கியிருக்காரு. அடுத்து காலம் எவ்வளோ? 3 ஆண்டுக்கு வாங்கியிருக்காரு. வட்டி விகிதம் எவ்வளோ? 5%. அவ்வளோதான். இதை ஃபார்முலாவில் அப்ளை பண்ணால் ஈஸியாகவே முடிஞ்சிடும். ஃபார்முலா என்னது? PNR by 100. இது இந்த ஃபார்முலாவில் டேட்டாவை அப்ளை பண்ணால் நமக்கு வட்டி கிடைக்கும். கிடைக்குமா? ஓகே, இதை நம்ம செஞ்சு பார்க்கலாம். பி எவ்வளோங்க? பி வந்து 5000 ரூபாய். காலம் எவ்வளோ? 3 ஆண்டுகள். வட்டி வீதம் 5% பை 100. அப்படியே சுருக்கலாமா? சுருக்கலாம். இங்கே 2 0, இங்கே 2 0. அப்படியே பாருங்கள், 50 இன்ட்டு 3, 3 இன்ட்டு 50 150 ஆச்சுங்களா? 150 இன்ட்டு 5 அப்படியே மல்டிபிள் பண்ணுங்கள். 0 5 0, 5 25க்கு 5, மிச்சம் 2, 1 5 5 7, 750 ரூபாய்ங்க. 750 ரூபாங்கிறது வட்டி மட்டும்தான். ஆனால் என்ன கேட்டிருக்காங்க? மொத்த தொகையையும் காண்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ 750 ரூபா வட்டி. அசல் எவ்வளோங்க? அசல் வந்து 5000 ரூபா. அப்போ அவர் செலுத்த வேண்டியது 5750 ரூபாயை அவர் செலுத்த வேண்டும். ஓகேங்களா? இது வந்து பேசிக்கான சம்மு தான். எல்லா டேட்டாவையும் அவங்க கொடுத்துட்டாங்க. பட் நாம் என்ன பண்ணியிருக்கோம்? நாம் வந்து அந்த டேட்டாவை ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி விடையை கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்து இன்னொரு டைப் பாருங்களேன். சாந்தி ஒரு வங்கியிலிருந்து ஆண்டுக்கு 12% வட்டி வீதத்தில் 6000 ரூபாயை 7 ஆண்டுகளுக்கு கடனாக பெற்றார் எனில் 7 ஆண்டுகள் கழித்து அவர் எவ்வளவு பணத்தை செலுத்தினால் கடன் தீரும் கேட்குறாங்க. நல்லா பாருங்கள், ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க பாருங்கள். எவ்வளவு பணத்தை செலுத்தினால் கடன் தீரும்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன பண்ணணும்? அவர் வட்டியை மட்டும் கட்டினா கடன் தீருமா? தீராது. வட்டியையும் அசலையும் சேர்த்து தான் கட்டணும். அங்கே வந்து மொத்த தொகையை கேட்குறாங்க, அவ்வளோதான். சரிங்களா? இந்த சம்ம நீங்களே செஞ்சு பார்க்கலாம். இதை நான் செஞ்சு பார்த்தா டைம் வேஸ்ட்டு. ஸோ பாருங்கள், அதாவது சாந்தி என்ன பண்ணியிருக்காங்க? சாந்தி 6000 ரூபாய் வாங்கியிருக்காங்க. இது வந்து அசல். காலம் எவ்வளோ? எண் வந்து 7 ஆண்டுகள். வட்டி விகிதம் 12%. இதை எடுத்து எழுதிட்டு ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாகவே விடையை கண்டுபிடிச்சிடலாம். அதாவது வட்டி வந்துடும். அந்த வட்டி கூட நம்ம அசலை சேர்த்தணும். அசலை சேர்த்துனோம்னா மொத்த தொகையை கிடச்சிரும். அந்த மொத்த தொகையை கொண்டு போய் கட்டினாங்கன்னா தான் அவங்களுடைய கடன் தீரும். இதான் ஆன்சர். சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்? பேசிக்கான ஒரு 2 சம்மை பார்த்துட்டோம். அடுத்து உங்களுக்கான ஹோம்ஒர்க் நான் தரேன். சரிங்களா? நான் மட்டும் கணக்கை கஷ்டப்பட்டு நடத்தினா பத்தாது, நீங்களும் கணக்கை வந்து இஷ்டப்பட்டு செஞ்சு பார்க்கணும். அதுக்காக பேசிக் லெவலில் இருக்கிற ஒரு 3 கொஷின் தரேன். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு ஹோம் ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கேள்விக்கான விடையை மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. எத்தனை பேர் நம்மளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். சரி, கேள்வியை சொல்லட்டுமா? நோட் பண்ணிக்கோங்க. ஹோம்ஒர்க்கு 1 நோட் பண்ணிக்கோங்க. பயிற்சி 2.4 இருக்குதுங்க. ரூபாய் 35,000க்கு ஆண்டுக்கு 9% வட்டி வீதம் 2 ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க. சிம்பிள் தான். 35,000 ரூபாயை கொடுத்துருக்காங்க, 2 வருஷம் கொடுத்துருக்காங்க, 9% வட்டி வீதத்துக்கு கொடுத்துருக்காங்க. தனி வட்டியை மட்டும் கேட்குறாங்க. சரிங்களா? தனி வட்டியை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சா போதும். ஃபார்முலாவில் அப்ளை பண்ணிக்கோங்க. சரி, ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். அரவிந்த் என்பவர் ரூபாய் 8,000 ஆகாஷ் என்பவரிடமிருந்து ஆண்டுக்கு 7% தனி வட்டி வீதம் கடனாக பெற்றார். யார் வாங்கினாங்க? அரவிந்த் வாங்கினாங்க. 2 ஆண்டுகளின் முடிவில் அரவிந்த் செலுத்த வேண்டிய தனி வட்டியையும் மொத்த தொகையையும் காண்க. அதாவது இங்கே டேட்டா கொடுத்துட்டாங்க பாருங்கள். 8,000 ரூபா வாங்கியிருக்காரு, 2 வருஷம் வாங்கியிருக்காரு, 7% வட்டி விகிதத்துக்கு வாங்கியிருக்காரு. அவர் செலுத்த வேண்டிய தனி வட்டி எவ்வளோ, மொத்த தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. சிம்பிள் தான். டேட்டாவை அவங்களே கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி வட்டியை கண்டுபிடிச்சி வட்டி கூட அசலை கூட்டினீங்கன்னா மொத்த தொகை கிடச்சி. மூன்றாவது ஹோம்ஒர்க் பாருங்கள். ஸ்டீபன் என்பவர் தனது வங்கியின் சேமிப்பு கணக்கில் ரூபாய் 10,000 2% தனிவட்டி வீதத்தில் முதலீடு செய்தார் எனில் 4 ஆண்டுகளின் முடிவில் அவர் பெறும் தனி வட்டி எவ்வளவு? இங்கேயே டேட்டாவை கொடுத்துட்டாங்க. 10,000 ரூபாய் அவர் பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருக்காரு, 2% தனி வட்டி வீதத்தில் பண்ணியிருக்காரு. 4 வருஷம் கழித்து அவருக்கு தனி வட்டி எவ்வளோ கிடைக்கும்னு கேட்குறாங்க. நீங்கள் ஃபார்முலாவில் டேட்டாவை அப்ளை பண்ணிங்கன்னா விடை கிடச்சிரும். அவ்வளோதான். இந்த 3 கணக்கும் சிம்பிளுங்க. சரிங்களா? இன்றைக்கி பார்த்தது எல்லாமே சிம்பிள் தான். இன்னும் நிறைய டைப் இருக்குது, அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? ஒரே வீடியோவில் போட்டு உங்களை எல்லாம் டார்ச்சர் பண்ணோன்னா கணக்கு வேணாம் ஒன்று வேணாம் ஆளை விட்றா சாமின்ட்டு ஓடிடுவீங்க.
ஸோ அந்த தவறை நான் செய்ய விரும்பவில்லை. கணக்கை வந்து பொறுமையாக கற்றுக்குவோம், சரிங்களா? டைம் நமக்கு இருக்குது. நம்ம எக்ஸாமுக்குள்ளே சீக்கிரமாகவே இந்த போர்ஷனை முடிச்சிடலாம். சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சுதா, உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. கமெண்ட்டில் சும்மா போடாமல் நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு அது கூட உங்களுடைய ஃபீட்பேக்கையும் சேர்த்து போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனிவட்டி சம்மந்தமாக தனியாக ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கி இருக்கிறோம். இது வரைக்கும் ஒரு 3 வீடியோ போட்டுட்டோம். அந்த வீடியோக்களை நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நான் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்காக கொடுக்குறேன். எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. 3 வீடியோ தான் இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவே கற்றுக்கலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.